அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. பள்ளு இலக்கியத்தினுடைய உறுப்புகள் நாற்பத்தெட்டு உறுப்புகள். இப்ப அவை என்னென்ன என்று காண இருக்கின்றோம். அதாவது பள்ளு இலக்கியமானது எழுத்தில் எழுதும் போதும் சரி, நாடகமாக நடிக்கப்படும் போதும் சரி, இந்த நாற்பத்தெட்டு உறுப்புகளும் இடம்பெறுதல் வேண்டும் என்பது ஒரு வரையறை. அதன்படி இது காணப்படுகின்ற நாற்பத்தெட்டு உறுப்புகள் என்னென்ன என்பது பற்றி தான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக ஒன்று, கடவுள் வணக்கம். அது வந்து காப்பு பாடலாக அமைவது. இரண்டாவது மூத்த பள்ளி வரல். மூன்று, இளைய பள்ளி வரல். வரல்னாக்கும் வருதல்னு அர்த்தம். நான்காவது குடும்பன், அதாவது பள்ளன், அவன் வருதல். அது என்ன பள்ளன் பள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வயலில் வேலை செய்பவர்களை உழவர்களை பள்ளன் என்று குறிப்பிடுவது இலக்கிய மரபு. அந்த மாதிரி அவர்களுக்குரிய துணைவியரை வந்து பள்ளன் பள்ளி என்று அவர்கள் கூப்பிடுவார்கள். அதனால் தான் இந்த இலக்கியமானது பள்ளு இலக்கியம் என்று அழைக்கப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்து ஐந்து, பள்ளியர் குடித்தரம் கூறல். ஆறு, பள்ளியர் பெயர் பெருமை கூறல். ஏழு, நாட்டு வளம் கூறல். எட்டு, நகர் வளம் கூறல். நல்லா கவனிங்க, நகர் வளம். அப்ப அந்த நகரத்தினுடைய வளங்கள் என்னென்ன அவற்றையெல்லாம் செல்வ செழிப்பை கூறுதல். ஒன்பது, குயில் கூவ கேட்டு மகிழ்தல். பத்து, மழை வேண்டி கடவுட் பரவல். கடவுட் பரவல்னாக்க கடவுளை வணங்குதல், அவரை வேண்டி மழை வர வேண்டும் என்று வேண்டி அவரை வணங்குதல். பதினொன்று, மழைக்குறி ஓர்தல். அப்ப அந்த தெய்வத்தை வேண்டியதனால் மழைக்குறிக்கான அறிகுறி எல்லாம் காணப்படுகின்றது. அப்ப அதனை வைத்து கணித்தல், எப்ப மழை வரும், என்ன எவ்வளவு மழை பெய்யும் என்பதெல்லாம் கணித்தல். பனிரெண்டு, மழை பொழிதல். பதிமூன்று, ஆற்று வரவு, அதாவது மழை பெய்ததனால் வெள்ளம் பாய்ச்சல், அப்ப ஆற்றுல நீர் பெருக்கெடுத்து ஓடுதல். பதினான்கு, அதன் சிறப்பு காண்டல். ஐந்து, ஐந்திணை வளம் கூறல். எப்படி நாட்டு வளம் நகர் வளம் அமைகின்றதோ அது போன்று ஐந்திணை வளங்களையும் கூறுதல். இது பள்ளு இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உழவர்கள் என்னும்போது இது மருதத்திணை சார்ந்தது தானே என்று கூறினாலும் இங்க மழை பெய்ததனால் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்திணைகளும் வளம் கொண்டு காணப்படுதல். எனவே ஐந்திணைகளினுடைய வளங்களை கூறுதல். பதினாறு, பண்ணை தலைவன் வரவு. பதினேழு, பள்ளிகள் முறையீடு. பதினெட்டு, இறைவனிடம் பண்ணை தலைவன் உரைப்பது. பத்தொன்பது, பள்ளன் வெளிப்படல்.
இருபது பண்ணை செயல் வினவுதல். இருபத்தொன்று பள்ளன் அவை கூறல். இருபத்தி இரண்டு ஆயரை வருவித்தல். இருபத்தி மூன்று ஆயர் வருகை. இருபத்தி நான்கு ஆயர் பெருமை கூறல். முப்பத்து இருபத்தைந்து மூத்த பள்ளி முறையீடு. இருபத்தாறு பள்ளன் கிடையில் இருந்தான் போல் வரல். ஏதோ அவர் அங்க என்னமோ வேலை செய்து கொண்டிருந்தது போல் அப்படி வெளியே வர்றது. அடுத்ததாக இருபத்தி ஆறு அவனை தொழுவில் மாட்டல். இருபத்தெட்டு அவன் புலம்பல். மூத்த பள்ளி அடிசில் கொண்டு வரல். அடிசில்னாக்கும் உணவுன்னு அர்த்தம். பள்ளன் அவளோடு கூறல், அவள்கிட்ட வந்து சொல்லுவான். அவன் அவளை மன்னிப்பு கேட்க வேண்டுதல். அவள் மறுத்தல். அவன் துன்பப்படல். அவன்னாக்கும் இந்த பள்ளன் அவன் துன்பப்படுதல். அவள் அவனை மீட்க வேண்டி பண்ணை தலைவனை பரவுதல். அவன் என்ன செய்வா, ஐயா என்னுடைய கணவரை வந்து விட்டு விடுங்கள் என்று அவனை வேண்டி கேட்டுக்கொள்ளுதல், அதாவது பண்ணை தலைவனை. அடுத்து முப்பத்தைந்து விதை முதலிய வளம் கூறல். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. pallu இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே முக்கியமான நாற்பத்தெட்டு உறுப்புகள் என்று கூறினாலும் மிக முக்கியமான பகுதிகள் என்று கூறும்பொழுது இப்போ நம்ம மேலே பார்த்த நாட்டு வளம், நகர் வளம், ஐந்திணை வளம், மழையினுடைய இது, அடுத்து பார்த்தீங்கன்னா விதை முதலிய வளம் கூறுதல், கிடை வளம் கூறுதல், இதுதான் வந்து நம்முடைய பழந்தமிழருடைய வாழ்க்கை முறையை அப்படியே கூறி கொண்டு வருவது. அடுத்தது பாருங்க, காளை வளம் கூறல், ஏர்பூட்டி உழுதல், இது முக்கியமான இது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரை பூட்டி முதல்ல என்ன செய்வாங்க, அதனை உழத் தொடங்குவார்கள். அது ஏர் மங்கலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஏரினை வாழ்த்தி பாடுவது. காளை வெருளல். நாற்பது காளை பள்ளனை முட்டல், பள்ளன் கீழே வீழ்தல். நாற்பத்தி ஒன்று பள்ளிகள் புலம்பல். பள்ளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் என்ன செய்வாங்க, இருவரும் புலம்புதல். அடுத்து நாற்பத்தி இரண்டு பள்ளன் எழுந்திருத்தல். நாற்பத்தி மூன்று பண்ணை தலைவருக்கு அறிவித்தல். நாற்பத்தி நான்கு நாற்று நடல். நாற்பத்தைந்து அருவி வெட்டல், கடா விடுதல். நாற்பத்தி ஆறு நெற்பொலி தூற்றல், அளத்தல். இது முக்கியமானது. பல்லு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முகவைப்பாட்டும் இந்த ஏர் மங்களமும் முக்கியமானது. அது முகவைப்பாட்டு. நாற்பத்தி ஏழு மூத்த பள்ளி முறையீடு. நாற்பத்தெட்டு பள்ளிகளில் ஒருவருக்கொருவர் ஏசல் அப்படின்னாக்கும், அதாவது மூத்த பள்ளி இளைய பற்றி பள்ளியை பார்த்து ஏசுவா, உடனே இளைய பள்ளி மூத்த பள்ளியை பார்த்து ஏசுவா. உடனே ஆமாம், அதாவது ஒருத்தி வந்து சைவமாகவும் மற்றொருவர் வந்து வைணவமாகவும் இருப்பார். அதனால் அவள் என்ன செய்வா, ஆ உங்கள் இறைவன் தெரியாதாக்கும், அவர் வந்து என்ன செஞ்சார், புளித்தலை எடுத்து உடுத்தினாரு அப்படின்பா. உடனே வைணவக்காரி சொன்னதுனால உடனே சைவத்துக்காரி, ஆ உனக்கு தெரியாதாக்கும், உங்கள் இறைவன் வந்து மர உரி உடுத்தாருல அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதே மாதிரி வைணவன் சைவத்தை பார்த்து அவர் வந்து விஷம் எடுத்து குடிச்சாரு அப்படின்னு சொல்லி அவ கேலி பண்ணுவா. அவங்க ஆள் வந்து சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாமல் கடைசியில் விஷத்தை எடுத்து சாப்பிட்டாரு அப்படின்பா. உடனே சைவம் வந்து வைணவத்தை பார்த்து அவ என்ன சொல்லுவா, ஓ உங்க ஆள் பற்றி தெரியாதா, அவருமே எதுவுமே இல்லாமல் மண்ணை எடுத்து சாப்பிட்டாருல அப்படின்னு. இந்த மாதிரி என்ன செய்வார்கள், சைவ வைணவ சமயம் சார்ந்தது அப்படிங்கிறதுனால இவர்கள் ஒருவருக்கொருவர் ஏற்றிக்கொள்வார்கள். இதன் மூலமாக சைவ வைணவ அந்த கருத்துக்கள் எல்லாம் புலப்படும், ஒற்றுமையும் கூறப்படும். சரிங்களா? ஆக இவ்வாறாக பள்ளுவில் பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு உறுப்புகள் காணப்படுகின்றனப்ப. இந்த உறுப்புகள்ல சில குறைந்தும் கூடியும் அல்லது திரிந்தும் சில பள்ளு இலக்கியங்கள் அமைவது உண்டு. சரிங்களா? பள்ளு இலக்கியம் அப்படிங்கிற பொழுது அதனுடைய முதல் வரையறை என்னென்ன, அதில் அமைந்த நூல்கள் என்னென்ன, அதன் ஆசிரியர்கள் என்னென்ன என்ப மாதிரி வினாத்தாள் இந்த பதிவுகள் இருக்கின்றனப்ப. அதன் இணைப்பயத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.